வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு சில அறிகுறிகளோடு நமக்கு வந்து pregnancy தள்ளி போச்சுன்னா அதை மட்டும் சரி பண்ணிட்டோம்னா சீக்கிரமே நம்மளால் karbam உண்டாக முடியும். அது எதனால், ஏன் நமக்கு அப்படி இருக்குது, அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு karbam தள்ளி போகுது அப்படின்னாலே நமக்கு எதனால் karbam தள்ளி போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே சீக்கிரமே நம்மளால் pregnancy வந்து பாசிட்டிவ் பண்ண முடியும். அதாவது அந்த பிரச்சனையை நம்ம சரி செஞ்சுட்டோம் அப்படின்னாலே ஈஸியாகவே நமக்கு pregnancy ஆகிடும் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு என்ன பிரச்சனைங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், நமக்கு இருக்கக்கூடிய அறிகுறிகளை வச்சு நம்ம பிரச்சனை இதுதான் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்மளால் வந்து டயக்னோஸ் பண்ண முடியும் வீட்டிலேயே. ஃபஸ்ட்டு வந்து நிறைய தோழிகள் கேட்கக்கூடிய கேள்வி கமெண்ட்டில் வந்து நிறைய முறை நான் இதை வந்து பார்த்துருக்கேன். அக்கா எனக்கு வந்து அடிக்கடி ஸ்பாட்டிங் இருக்குது, நான் வந்து யூரின் பாஸ் பண்ணும்பொழுது கூட நான் வந்து பார்க்குறேன், அது வந்து இம்ப்ளான்டேஷன் கிடையாது எனக்கே தெரியுது, ஆனால் அடிக்கடி வந்து ஸ்பாட்டிங் இருந்துக்கிட்டே இருக்குது. மிடில் சைக்கிள் அதாவது ஓவுலேஷன் டைமில் கூட எனக்கு வந்து ஸ்பாட்டிங் இருக்குது, இதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்திருக்கீங்க. இதுவும் வந்து ஒரு அறிகுறி தான். அடுத்த அறிகுறி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு பீரியட்ஸ்க்கு முன்னாடியோ அல்லது pregnancy டைம்லேயோ பிரெஸ்ட் பெயின், மார்பக வலி இருக்கிறது ரொம்பவே காமன். அதுவே வந்து சம்மந்தமில்லாத நேரங்களில் ஓவுலேஷன் டைம்னு எல்லா நேரமுமே உங்களுக்கு மார்பகத்தில் ஒரு விதமான வலி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதையும் ஒரு அறிகுறியை எடுத்துக்கோங்க. அடுத்தது நமக்கு வெள்ளைப்படுதல், ரொம்பவே நார்மலாக வெள்ளைப்படுது அப்படின்னா எந்த விதமான வாசனை, அதாவது எந்த விதமான ஸ்மெல்லுமே அதில் வந்து இருக்காது. அதே போல் உங்களுக்கு வந்து ஒரு வலியோ அல்லது இன் இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி இச்சிங்காக இருக்கிறது, அரிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் வெள்ளைப்படுதுன்னா அது ரொம்ப ரொம்ப நார்மல், அதுக்கு பயப்பட வேண்டாம். ஆனால் சம்டைம்ஸ் வந்து ரொம்ப அதாவது ரொம்ப தாங்கிக்க முடியாத ஒரு வாடையோடு நமக்கு வந்து வெள்ளைப்படுதல் ஏற்படுது அப்படின்னா இதையும் வந்து நீங்கள் வந்து கவனமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து மூன்று சிம்டம்ஸ் சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து தேவையில்லாத நேரங்களில் வரக்கூடிய தலைவலி, அடிக்கடி எனக்கு வந்து ஹெட்டேக் வந்துக்கிட்டே இருக்குது, அதுவும் மாலை நேரங்களில் அதிகமாக வர்றது. அடுத்தது எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெயிட் கெயின் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போகிறது, வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது ஆனால் வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்குது, நான் என்ன பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னக்கூடியது. அடுத்தது வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ், காலம் தவறி நாள் தவறி உங்களுக்கு வந்து முன்னாடியே வந்துடும், அப்படி இல்லாட்டி கொஞ்சம் தள்ளி வரும், எந்த நாளில் வருதுன்னு உங்களால் வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. இந்த மாதிரி பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கிற குழந்தை தள்ளி போகிறதுக்கான முக்கிய அறிகுறியாக வந்து இருக்கலாம். அடுத்தது இன்னும் நிறைய தோழிகள் கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, லோ ப்ளீடிங், பீரியட் டைமில் ரொம்ப ரொம்ப லோ ப்ளீடிங் ஆகுது, அப்படி இல்லாட்டி ரொம்ப அதிகமாக வந்து ப்ளீடிங் ஆகுது, ஒரு நாளைக்கு ஒரு பேக்கெட் பேட் ஒரு பேட் பேக்கெட்டை வந்து காலி ஆகிற அளவுக்கு ரொம்ப ப்ளீடிங் ஓவர்ஃப்ளோ ஆகுது. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன தெரியுமா? நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தெரியும்.
ஸோ நம்ம அப்போ என்ன பண்ணணும்? இந்த ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிச்சயமாக கருத்தங்காது. இந்த ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையை சரி செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். அதை நீங்கள் செய்துங்கனாலே எந்த விதமான மருந்துகளும் எந்த விதமான மருத்துவமனைக்கும் நீங்கள் ஏறி இறங்க வேண்டாம். ஈஸியாகவே உங்களால் karbam தரிக்க முடியும். அதுவும் ஆரோக்கியமான karbam வந்து தரிக்க முடியும். இப்போ ஹார்மோனல் இம்பேலன்சிங் இருங்க இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கரு வந்து, அதாவது நிறைய பேருக்கு வந்து அந்த ஹார்ட் பீட் இல்லாமல் போகிறது, கரு வளர்ச்சி இல்லாமல் போகிறது, இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து இதுவும் வந்து ஒரு ரீசன் தான். ஸோ இந்த மாதிரி எந்த விதமான காம்ப்ளிகேஷன்ஸும் இல்லாமல் உங்கள் குழந்தை ஆரோக்கியமாக உங்கள் கருப்பையில் வளரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங் இருந்தால் என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் உணவில் அதிகப்படியான விதைகள் வந்து எடுத்துக்கணும். நம்ம சேனலில் நிறைய முறை சொல்லியிருக்கேன். எள்ளு, பூசணி விதை, வெள்ளரி விதை, சூரியகாந்தி விதை இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. சீட் சைக்கிளிங் எனக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னக்கூடியவங்க தினமும் பூசணி விதை ஒரு ஸ்பூனும் எள்ளு ஒரு ஸ்பூனும் எடுத்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களோட ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனையை வந்து உங்களால் வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். அடுத்தது நிறைய ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய நட்ஸு, வால்நட், பாதாம், வேர்க்கடலை இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கும் பொழுதும் உங்களுடைய ஹார்மோன் இம்பேலன்சிங்கை உங்களால் சரி பண்ண முடியும். அடுத்தது ஆரஞ்சு, சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்களை அதிகமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு omega three fatty acid and omega six எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமே karbam வந்து உண்டாகும். இது வந்து தம்பதிகள் ரெண்டு பேருமே தான் சேர்த்து எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு பெண் karbam அடையிறதுக்கும் karbam அடைந்த பிறகு அந்த கரு நல்லா வளர்கிறதுக்கும் இந்த நல்ல கொழுப்பு அமிலங்கள் வந்து தேவைப்படுது. அதனால தான் வந்து இது அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு சீக்கிரமே pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகும். நமக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து சரியாகும். இது எல்லாத்தையும் விட அதிகமாக நீங்கள் உணவில் ஃபைபர் நிறைய எடுத்துக்கணும். நார்ச்சத்து உள்ள உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் கழிவுகள் வந்து வெளியேறும். இதனாலேயே பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேறி தேவையில்லாத ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து நமக்கு வந்து வெளியே போய்டுறதுனால தேவைப்படுகின்ற ஹார்மோன்ஸை மட்டுமே நம்ம உடல் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இந்த ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை வந்து சரியாகும். ஸோ நிறைய தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு பத்து டம்ளர் தண்ணியாச்சும் குடிங்க. கூடவே வந்து நிறைய காய்கறிகள், கீரைகள், பழங்களை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே அதில் இருக்க ஃபைபரே உங்களுக்கு வந்து போதுமானது. ரொம்ப இந்த மாதிரி பரோட்டா, பன் இந்த மாதிரியான ஈஸ்ட் சேர்க்கப்பட்ட செரிமானம் ஆக முடியாத உணவுகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. சோம்பு, சீரகம், வெந்தயம், தனியா இது எல்லாமே வந்து நம்மளோட ஹார்மோன்ஸை ரொம்பவே கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய உணவுகள் தான். கண்டிப்பாக இதை ஏதாச்சும் ஒரு வகையில் ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்க பாருங்கள். பெண்களுக்கு அருமருந்தாக இருக்கக்கூடியது விதைகள் தான். ஸோ விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களை நீங்கள் உணவில் அதிகமாக சேர்த்திக்கோங்க. தினம் ஏதாச்சும் ஒரு பழ வகைகளை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கொய்யா பழம், ஆரஞ்சு பழம், செவ்வாழை பழம், மாதுளை பழம் இந்த நாலு பழத்தில் ஏதாச்சும் ஒரு பழம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதுமானது.
முடிஞ்ச அளவுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எந்த அளவுக்கு எடுத்துக்க முடியுமோ எடுத்துக்கோங்க. உங்களோட வெயிட் லாஸ் அண்ட் உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சியை தூண்டி சரியான நேரத்தில் ஓவுலேஷன் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இதை செய்தீங்கனாலே போதும். அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு கண்டினியூ பண்ணுங்கள். இதை செய்தீங்கனாலே நிச்சயமாக உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து சரியாயிடும். இதற்கு கூடவே நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆக்டிவாக இருங்க. ரொம்பவே லேசியாக இருக்கீங்க, எப்போவுமே வந்து கொஞ்சம் உட்காந்துட்டு செய்கிற மாதிரியே ஒரு ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை வரத்துக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உடற்பயிற்சி செய்யுங்க. எப்போவுமே ஆக்டிவாக இருக்கிற மாதிரி உங்களை வந்து பார்த்துக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் காலையில் நேரத்தில் சன்லைட்டில் வந்து படுற மாதிரி நீங்கள் வந்து வாக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. விட்டமின் டி கிடச்சிரும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையும் வந்து சரியாகி சீக்கிரமே ப்ரெக்னென்சியும் கன்ஃபார்ம் ஆகும். நான் சொன்னது எல்லாமே வந்து ஆண்களுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பாக உங்கள் கணவருக்கும் விதை விதை அதிகமாக உள்ள உணவுப் பொருட்களை வந்து கொடுங்க. நிச்சயமாக குழந்தை பேறு ஆரோக்கியமான முறையில் வந்து ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.